காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த வாங்க மேல பொறுப்பேற்றிருந்த அன்பு சகோதரர் திரு ரகு அவர்களுக்கும் உங்க சார்பிலும் என் சார்பிலும் மனமார்ந்த முதற்கண்ண நல்வாழ்த்துக்கள் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். மாவட்ட தலைவர் பொறுப்பு எடுத்த உடனே அகில இந்திய தலைமை உத்தரவின் பேரில் ஆளும் பாசிச அரசாங்கத்தோட பிரதமர் மதிப்புக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டின் மண்ணுக்கு, இந்த நாட்டுக்காக நம்ம சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த நாட்டின் தந்தை திரு மகாத்மா காந்தியோட பேரை எடுத்துவிட்டு இன்னைக்கு ஒரு புதிதாக ஒரு ராமன்ற பேர் இன்னைக்கு சூட்டியுள்ளார். மகாத்மா காந்தியே இந்த நாட்டில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் மறந்து விடணும், அந்த காந்தி என்ற பேரே இருக்கக்கூடாது எண்ணத்துல இன்னைக்கு இந்த மத்திய அரசாங்கம் நடைமுறைப்பட்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் இருக்கிற அனைத்திலும் மாநிலத்திலும் அந்தந்த மாவட்ட தலைமையில காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு மீண்டும் மகாத்மா காந்தியோட பேரை சூட்ட வேண்டும். அப்படி அது சூட்டக்கூடியவர்கள இந்த நாங்க நம்ம தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடத்துவோம்னு சொல்லி இன்னைக்கு நாம இன்னைக்கு நம்ம கிருஷ்ணகிரியிலிருந்து இன்னைக்கு இந்த பக்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். தயவு செஞ்சு அன்பார்ந்த காங்கிரஸ் பேரியக்க நண்பர்களே, இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்றது இன்னையோட நாம ஓய்வு பெறக்கூடாது. நாம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம கிராம லெவல்ல கொண்டு போய் இன்னைக்கு மத்தியில ஆளும் பிஜேபி அரசாங்கம் எந்த அளவுக்கு நம்மள மகாத்மா காந்தி பேரை வஞ்சிக்கிறதோ அதை நம்ம கண்டனத்திற்காக நாம நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும்னு சொல்லி அருமையான வாய்ப்பு கொடுத்த கிருஷ்ணகிரி ஈஸ்ட் மாவட்ட கமிட்டிக்கு மனமார்ந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றாதே, மாற்றாதே, காந்தியின் பெயரை மாற்றாதே, மாற்றாதே, மாற்றாதே. நூறு நாள் வேலை திட்டத்தில் மோடி அரசு, மோடி அரசு மோசடியா நீக்காதே. தேச தந்தை காந்தி பெயரை ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.